ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எத்தகைய பலன்களை தரும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்க இருக்கிறேன். தற்பொழுது ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ரிஷபராசிக்கு இரண்டில் குரு வருகிறாருங்க. அற்புதமான அமைப்பு. குடும்பம், வருமானம், பேசி பிழைப்பவர்கள் அனைவருக்குமே ஒரு சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். குடும்பம் அமையாமல், அதாவது மறைமுகமாக திருமண அமைப்பை குறிக்கும். புதிதாக குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. இரண்டாம் இடம் தான் எல்லாத்துக்குமே தலையாய விஷயம். சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, கண் ஒளியிலிருந்து, குடும்ப வருமானம், பேசுகிற பேச்சுக்கள், ஒரு மகிழ்ச்சிகரமான இருக்கக்கூடிய அமைப்பிற்கு அடித்தளம் எல்லாமே இரண்டாம் இடம் தான். இரண்டில் குரு வருவது ஒரு ஒளி ஏற்படுகிறது. அற்புதமான ஒளி, சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். வருமான பற்றாக்குறை உடையவர்களுக்கு வருமானம் நிச்சயம் இருக்கும். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். வேலை அமைப்பு. வேலை இதுவரை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை ஏற்படும். வேலை, நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் அதிருப்தியாக இருந்தவர்களுக்கு அது சீரான அமைப்பாக அது இருக்கும். எட்டாம் இடம் ஆரோக்கியம் சீர்படும். இதுவரை அவர்களது தசாபுத்திக்கு தகுந்தவாறு ஆரோக்கியமின்மையாக இருந்தவர்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள், எட்டாம் இடம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வெளிநாடு, வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி செஞ்சவர்களுக்கு இதுவரை கிடைக்கலையா, இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எட்டாம் இடம். தொழிலோ 10ஆம் இடம் தொழிலோ வேலையோ சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். ஆறாம் இடத்தையும் பார்க்கணும், 10ஆம் இடத்தையும் பார்க்கணும். வருமானத்துக்கு வேலை தொழில் கண்டிப்பாக சிறக்கும். இதுவரை நிரந்தரமில்லாத வேலையில் இருந்தவர்கள் நிரந்தரமான வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் இதுவரை புதிய தொழில் தொடங்கலாம். அற்புதமான காலம் இது இந்த குரு பயிற்சி பலன். ரிஷபராசி அன்பர்கள் ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்பட இருக்கிறது.